நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் டிஸ்க்ளைமர் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான பங்குடைய தகவல் இருக்குது, நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருந்துச்சுங்க. ஆனால் இப்போ பாருங்கள், பன்னெண்டு மணிக்கு நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரு. நிஃப்டி வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் அரை பர்சன்டேஜ் மேலே நல்ல ஒரு selling pressure. Nifty next fifty bank கூட இன்றைக்கி நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷருங்க. எல்லா இண்டெக்ஸும் பார்த்திங்கன்னா செல்லிங் ப்ரெஷரில் இப்போ மாறிடுச்சு. காலையில் ஃப்ளாட்டாக இருந்தது போர்ட்ஃபோலியோ, அதுக்கப்புறம் நல்ல ஒரு டவுன் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போர்ட்ஃபோலியோ லைட்டாக க்ரீனை காமிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு selling pressure. Auto index, Nifty, F M C G, I T மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாக்கு பிடிக்குதுங்க. அது ஹெச்சிசிஎல் இந்த மாதிரி ஒரு லார்ஜ் கேப் கம்பெனி மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரீனில் இருக்கனால பார்த்தீங்கன்னா ஐடி இண்டெக்ஸ் மட்டும் கொஞ்சம் க்ரீனில் இருக்குது. பாக்கி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர். இங்கே பார்த்தா தெரியும். இப்போ தாங்க பார்த்தேன் ஒரு ஐம்பது பாயிண்ட் அறுபது பாயிண்ட் தான் இருந்தது. இப்போ பாருங்கள் நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரு, நூற்றி முப்பது நூற்றி நாற்பது பாயிண்ட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிஃப்டி நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. நம்ம தகவல் ஒவ்வொன்றா பார்க்கலாம். நிறைய கம்பெனிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு, அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎக்ஸ் நம்ம ஒரு நேற்று நியூஸ் பார்த்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை இன்னும் அந்த பஞ்சாயத்து முடியல. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஐஎக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வால் எட்டிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்த்த ஒரு ஐபிஓ வந்து இன்றைக்கி ஓப்பன் ஆயிருக்கு. கோல் இண்டியாவோட ஐபிஓ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மெயின் போர்டு ஐபிஓவில் ஃபஸ்ட் ஐபிஓ இதாங்க. ஃப்ரைடே ஜனவரி ஒன்பதாம் தேதி ஓப்பன் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டியூஸ்டே ஜனவரி பதிமூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா க்ளோசிங் ஆகுது. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஓ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரைஸ் பண்ணுறாங்க. ப்ரைஸ் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு டு இருபதுன்னு நினைக்கிறேன். நான் அப்புறம் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். ஆமாம், அந்த ஐபிஓ ஓப்பன் ஆகிருக்கு இன்றைக்கி. அப்ளை பண்ணுறவங்க நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிற நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா பவர் மெக்கானிக் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூற்றி இருபத்தாறு கோடி மிகப்பெரிய ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. இப்போ என்ன ஆர்டர்னா பேட்டரி ஸ்டோரேஜ் ஆர்டர் வந்து கிடச்சிருக்கு இவங்களுக்கு. நல்ல ஒரு ஆர்டர். கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் இந்த கம்பெனி ஓரளவுக்கு பரவாயில்லமாக தான் இருக்கும். வேணால் காமிக்கிறேன். ஐஎக்ஸ் பாருங்கள், காலையில் நல்லா க்ரீனில் இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட் லோவில் போணுச்சு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அந்த ஸ்டாக் பி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு. ஃபண்டமெண்டல் அந்த கம்பெனி ஓரளவுக்கு நல்ல கம்பெனி தான். நீங்களும் படித்து பார்த்தீங்கன்னா பவர் ப்ராஜெக்ட்டில் தான் நிறையா பண்ணுறாங்க இவங்க. தெர்மல் பவரு, இந்த பாருங்கள் கிரிட்டிக்கல் பவர் ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து இவங்க நல்லா பண்ணுறாங்க. ஸ்டாக் நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா பாரத் எலக்ட்ரானிக்ஸு BEL. நம்ம அடிக்கடி நம்ம வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுறது என்னென்னா டிஃபென்ஸ் செக்டார் வந்து பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் வியூ, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாதுங்க. டிஃபென்ஸ் செக்டார் வந்து எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் டு பதினஞ்சு வருஷம். ஏன்னா நமக்கு எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டை பாதுகாக்க நமக்கு தேவையான ஆயுதங்களை வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் தயாரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரிக்கு நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நிறைய எக்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிஃபென்ஸ் செக்டார் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால் வந்து இந்த செக்டார் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஆப்பர்ச்சுனிட்டி உள்ள செக்டாரு. கண்டினியூ ஆர்டர் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஃபைவ் நைன் ஐநூற்றி தொண்ணூத்தாறு கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஎலுக்கு ஆர்டர் கிடச்சிருக்குங்க. BEL வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரீசெண்டாக பார்த்துருந்தோம். ஒரு சப்போர்ட்டுக்கு வரும் பார்த்தா அந்த சப்போர்ட்டுக்கு வராமையே இடையில திரும்பிருச்சு, நம்மளை ஏமாத்திருச்சு. நம்ம எதிர்பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சப்போர்ட்டுக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட்டுக்கு வர வேண்டிய இந்த கேண்டிலுக்கு வர வேண்டிய சப்போர்ட் இது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயே இட திரும்பிருச்சு இந்த ஸ்டாக்கு. ஆமாம், இங்கே ஒரு முக்கியமான சப்போர்ட் இருக்குது, இங்கேயே திரும்பிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த ஒரு சப்போர்ட்டு மறுபடியும் நமக்கு வாய்ப்புகள் வந்தால் தான் வாங்கணும். ஏன்னா இப்போ ஹையில் இருக்குது. இப்போ போய் நம்ம போய் என்ட்ரானா நம்ம ஹை ரிஸ்க்கு, அதனால தான் சொல்ல வரேன். சப்போஸ் இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ரெண்ட் லைனை வந்து டச் பண்ணி தான் இன்றைக்கி வந்து அங்கே தான் டச் பண்ணி நிற்கிது. ஒரு வேளை பிரேக் அவுட் ஆணுச்சுன்னா நம்ம ஷார்ட் டேர்முக்கு வேணால் நம்ம அனலைஸ் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம் என்னன்ட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாரத் எலக்ட்ரானிக்ஸ் முடிஞ்சிச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான் இன்ஜினியர் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் கொடுத்துருக்காங்க இன்றைக்கி. இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினாலு பர்சன்டேஜ் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டவுனு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா சரியில்லை. அதனால தான் எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிசல்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த மாதம் நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஸ்டாக் ரிசல்ட் நல்லா வந்தால் ரைட், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் சரியில்லைன்னா அந்த ஸ்டாக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருபது பர்சன்ட்டுக்கு மேலே டவுன் ஆகும். அதனால் நம்ம வந்து பேனிக் ஆகக்கூடாது. எலக்ட்ரான் இன்ஜினியர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கம்பெனி தான். பதினாறு பர்சன்டேஜ் ஆயிடுச்சு. முக்கியமான சப்போர்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சில் பாருங்கள், இந்த ஸ்டாக் நல்ல ஒரு டவுன் ஆகிட்டு நல்ல ஒரு அருமையான ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த ஸ்டாக்கு ஆல்ரெடி ரிட்டர்ன் கொடுத்துட்டு மறுபடியும் நல்ல ஒரு டவுனாக இருக்குது. பார்க்கலாம், அடுத்த ஒரு ரிசல்ட் நல்லா வந்துச்சுன்னா இந்த ஸ்டாக் மேலே ஃபர்தராக போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இப்போ உள்ள கொடுத்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா கியூ த்ரீ சரியில்லை, அதனால தான் பதினாறு பர்சன்டேஜ் அடிச்சு இறக்கிட்டாங்க. அடுத்தது புதுசாக ஐபிஓ வந்த ஸ்டாக்கு நம்ம நண்பர்களோட இந்த ஸ்டாக்கை ஹோல்ட் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நண்பர்கள் டெலிகிராம் குரூப்பில் கேட்டிருந்தீங்க. இந்த கம்பெனிக்கு வந்து ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு ஆர்டர் கண்டினியூவாக கிடச்சிட்டே இருக்குது. ஹைவே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தொரு கோடிக்கு வந்து ஆர்டர் கிடச்சிருக்குங்க. ஒரு என்ன சொல்கிறது, புதுசாக ஐபிஓ வந்த ஸ்டாக்கு இப்போ நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது இந்த ஸ்டாக் இருக்குது. யாரும் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மைக்ரோ கேப்பு இங்கே பார்த்தா தெரியும், நானூற்றி இருபத்தாறு கோடி தான் ஹை ரிஸ்க்கு. ஸ்டாக் பி வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் வேல்யூ, ஆர்ஓசி ஆர்ஓ எல்லாமே இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் நல்லா இருக்குது. பாருங்கள், ஸ்டாக் ரொம்ப ஒரு நல்ல ஒரு டவுன் ஐம்பத்தி ரெண்டு வார லோவில் தான் இருக்குது பாருங்கள். ஹை எவ்வளோ பாருங்கள், நூற்றி முப்பத்தஞ்சு, அதாவது ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே டவுனில் தான் ட்ரேட் ஆயிருக்கு இந்த ஸ்டாக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா Bharat Forge. Bharat Forge வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனியோட பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. ஒரு குட் நியூஸ் சொல்லலாம். Bharat Forge Bharat Forge வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் இந்த கம்பெனி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையில் தான் இந்த ஸ்டாக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆமாம், ஆயிரத்தி ஐநூறு ப்ளஸ் இங்கே பாருங்கள் பக்கத்தில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நல்ல ஒரு ஹையில் பாருங்கள். அந்த ஸ்டாக்கெல்லாம் விழுவவே இல்லை பாருங்கள். நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஸ்டாக் எல்லாமே கீழே விழுந்து கிடக்கு. ஆனால் அந்த ஸ்டாக்லாம் விழுவவே இல்லை பாருங்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனி இந்த Bharat Forge. ஆமாம், இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆர்டர் கிடச்சிருக்குது. ஒரு மிகப்பெரிய ஒரு நியூஸ்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Petronet LNG வந்து பார்த்தீங்கன்னா ஜேபி மார்கன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு பதினோரு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போகும் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய வியூ சொல்லியிருக்காங்க. Petronet LNG பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிவைண்ட் கொடுக்கக்கூடிய ஸ்டாக்கு தாங்க. ஐஏஎக்ஸ் நான் சொல்லியிருந்தேன் ஐஏஎக்ஸ் இங்கே பாருங்கள். ஐஏஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கப்ளிங் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் போயிட்டுருக்கு. நம்ம இன்னும் ஒரு நோ கிளாரிட்டின்னு சொல்லியிருக்காங்க. ஆர்டர் விட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா நோ நோ கிளாரிட்டின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸோ என்ன சொல்கிறது அப் டவுனில் தான் இருக்குது இன்றைக்கி. இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு, சார்ட்டை காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு எத்தனை பத்து பர்சன்டேஜ் மேலே டவுனாக இருக்குது. ஹைலேருந்து பார்த்தா தெரியுங்க பாருங்கள், பன்னெண்டு பர்சன்டேஜ் மேலே.
பார்க்கலாம் இந்த நியூஸ் வந்து எப்போ வந்து இந்த பஞ்சாயத்து தீரும்னு தெரில, பார்க்கலாம். அதனால் இந்த மாதிரி நியூஸ் பேசுகிற உள்ள ஸ்டாக்கெல்லாம் என்ட்ராகாமல் இருக்கிறது என்னை பொறுத்தளவில் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். என்னை பொறுத்தளவில் அதை தான் நான் சொல்லுவேன். கீழே கிடைக்கிதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த ஸ்டாக்லாம் ஒரு காலத்தில் வந்து மோனோபோலின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி பாருங்கள் கீழே கிடக்குது. என்ன இன்வெஸ்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம போர்ட்ஃபோலியோ இந்த மாதிரி ஸ்டாக் கீழே கிடந்துச்சு நமக்கு டென்ஷன் ஆகும். அதனால தான் சொல்ல வரேன், வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்தது பிரம்மபுத்திரா. பிரம்மபுத்திரா வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி பதிமூணு கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. இந்த ஸ்டாக் நம்ம அடிக்கடி நம்ம வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்கு தான், மைக்ரோ கேப்பும் சொல்லலாம். ஒரு கண்டினியூ இந்த கம்பெனிக்கு ஆர்டர் கிடச்சிட்டு இருக்கு. முந்நூற்றி எழுபது கோடி தான், ரொம்ப ஹை ரிஸ்க்கான ஸ்டாக்கு. ஸ்டாக் பி என்னமோ அண்டர் வேல்யூ தாங்க, பார்த்தா தெரியும். ஸ்டாக்கை பாருங்கள், இமயமலை உச்சியில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எல்லா ஸ்டாக்குமே கீழே படுத்து கிடக்கு. இந்த ஸ்டாக்கு ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க, பார்த்தா தெரியும் பிரம்மபுத்திரா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இ டூ நெட்ஒர்க்ஸு. இவங்க டேட்டா சென்டர்லாம் இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்விடா சிபியூ வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் சென்னையில் வந்து தயாரிக்கிறாங்க. இது ஒரு நல்ல நியூஸ்னு சொல்லலாம். இ டூ நெட்ஒர்க்ஸு நம்ம சப்ஸ்கிரைபரோட நம்ம நண்பர்களோட இந்த ஸ்டாக்கை வச்சுருக்கீங்க, இடையில கூட கேட்டீங்க. என்ன ஒன்று ஹை வேல்யூவேஷன் உள்ள ஸ்டாக்கு. நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் வரும்போது இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் அந்த ஸ்டாக் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த இரநூத்தி இருபது ரேஞ்சில் தான் இருந்துச்சுங்க. அந்த ரேஞ்சிலேருந்து பாருங்கள் எவ்வளோ மல்டி பேக்கர் இந்த ஸ்டாக்லாம் கொடுத்துருக்கு. நமக்கு அந்த அளவுக்கு அப்போ ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி அனாலிசிஸ் பண்ண தெரியாது. அதனால் நம்மளாம் அந்த ஸ்டாக்கை வாங்கலை. அந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் இங்கே பாருங்கள், சைடு வேல தான் இருக்குது இந்த ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு குட் நியூஸ் சொல்லலாம். அடுத்தது டிஃபென்ஸ் செக்டாரில் மசகன் டாக்கு. ஆமாம், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எழுபத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் நேவியில் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் கிடச்சிருக்கு. ஒரு மிகப்பெரிய ஆர்டருங்க மசன் டாக்கு. நல்ல ஒரு ஸ்டாக்குன்னு சொல்லலாம் அந்த ஸ்டாக்கு டிஃபென்ஸ் செக்டாரில். ஆனால் நமக்கான வாய்ப்புகள் வந்து கொடுக்கவே மாட்டேங்குது இந்த டிஃபென்ஸ் செக்டாரு. இடையில வருது, இடையில ஏறுது. இங்கே பாருங்கள், நான் ஒரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் லோவுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனால் வரவே இல்லை. பார்க்கலாம், இன்றைக்கி கூட ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்டேஜ் மேலே நல்லாயிருக்கு. முக்கியமான ட்ரெண்ட் லைனில் தான் டச்சாக இருக்குது. ஆல்ரெடி ஒன் டைமு, ரெண்டு டைம், மூணு டைம், நாலா டைம் டச்சாக இருக்குது. ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணால் நம்ம ஏதாச்சும் ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. BHEL BHEL எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. நீங்கள் ஒன்றரை பர்சன்டேஜ் நல்ல ஒரு ஸ்டாக்குன்னு சொல்லலாம். ஆனால் லாஸ் மேக்கிங் கம்பெனிங்க, ஹை ரிஸ்க்கான கம்பெனி. கம்பெனி லாஸ் பண்ணாலுமே ஸ்டாக் நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. இங்கே பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு நம்மளோட cup with handle break out பண்ணி மேலே போய் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் சொல்லியிருந்தாங்க. அந்த சைனாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிட்டிங்கில் வந்து கலந்துக்க முடியாதுங்கிறது ஒரு நியூஸ் வந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நேற்று லோவர் சர்க்கியூட் அடிச்சிச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் கிடைக்கும். அந்த முக்கியமான சப்போர்ட்டை பிரேக் பண்ணாமல் நேற்று அங்கேயே தான் க்ளோஸ் பண்ணிச்சுங்க. இன்றைக்கி அங்கேருந்து ஒரு பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு BHEL. ஸ்டாக் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப ஹை வேல்யூட்டிங்க. அதனால் ரொம்ப கவனமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நம்ம எப்போவுமே சொல்கிறது அதாங்க, கேர்ஃபுல்லாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். இங்கே பாருங்கள், நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டு, முக்கியமான சப்போர்ட் இது. இதை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா ஃபர்தராக டவுன் வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஆமாம், அடுத்தது வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுற ஸ்டாக் நிறைய ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு டவுன் தாங்க. சர்வோடெக்கு அதெல்லாம் பாருங்கள், முக்கியமான சப்போர்ட் ஏரியாவில் தான் இன்றைக்கி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. லோதா நம்ம டிஸ்கஸ் பண்ணுற ஸ்டாக் தான். சுஸ்லாலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முக்கியமான ஏரியாவில் தான் இன்றைக்கி எல்லா ஸ்டாக்குமே இன்றைக்கி ஐநாக்ஸ் விண்டு, மைன்டெக் நிறைய ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு டவுனுங்க. ஆமாம், சில்வர் பீஸு கோல்டு பீஸு இன்றைக்கி ஒரு ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், அதுக்கு என்ன ஒரு பெரிய மூமெண்ட் ஒன்றும் கிடையாது. அடுத்தது நம்ம முக்கியமான ஸ்டாக்கு, நம்ம நண்பர்கள் அடிக்கடி கேட்குற ஸ்டாக்கு இந்திரபிரசாத். நம்ம அடிக்கடி நம்ம டெலிகிராம் குரூப்பில் நிறைய நண்பர்கள் இந்த சப்போர்ட்டை உடைக்குமா உடைக்குமான்னு கேட்டீங்க. சப்போர்ட்டை உடச்சி வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்த சப்போர்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய சப்போர்ட். இந்த சப்போர்ட்டு தான் அடுத்த சப்போர்ட்டு, இந்த க்ரீன் லைனு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த ஸ்டாக்கு Balu Forge. நிறைய நண்பர்கள் வாங்கலாம்னு கேட்டுருந்தீங்க. Balu Forge நீங்கள் யார் ரிஸ்க் எடுக்கிறா இருந்தால் இந்த இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச், இதுதான் முக்கியமான சப்போர்ட்டு. இங்கே வேணால் நம்ம ரிஸ்க் எடுக்கலாம். ஆனால் ஒரு பேட் நியூஸ் இருக்குது பாலு போர்ச்சில். ஒரு ஐடி ரைடுன்னு சொல்லிட்டு ஒரு பேட் நியூஸ் வந்தனால நல்லா கண்டினியூவாக ஒரு ஒரு என்ன சொல்கிறது நல்ல ஒரு டவுனு. எப்போதுமே வந்து ஒரு ஃபியர் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஸ்டாக்கை நல்லா அனலைஸ் பண்ணி வச்சுருந்தோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாக் மேலே போகும் தெரிஞ்சிருந்தால் நம்ம ரிஸ்க் எடுக்கலாம். அதனால் இது ஒரு வாய்ப்பாக இல்லை இது மானிப்புலேஷனாக எனக்கு தெரியல. நீங்கள் அதை வந்து அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வாங்குறா இருந்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சப்போர்ட்டு இந்த இந்த சப்போர்ட்டுக்கு வரும். ஆமாம், அது வரைக்கும் வெயிட் பண்ணுறது என்னை பொறுத்த நல்லது. அடுத்தது நம்ம நண்பர்கள் அடிக்கடி கேட்குற ஸ்டாக்கு டான்ஸ் ட்ரையலு. இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய டைம் டிஸ்கஸ் பண்ணிக்கோம். இந்த சப்போர்ட்டில் வரும்போது நான் சொல்லியிருந்தேன் வெயிட் பண்ணுங்கள், அடுத்த சப்போர்ட்டுக்கு வரதுன்னு சொல்லியிருந்தேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரலுடைய சப்போர்ட். இந்த சப்போர்ட்டு அங்கே பாருங்கள் பிரேக் அவுட் ஆகி தான் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் பொறுமையாக எப்போதுமே வெயிட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம நண்பர்கள் கேட்டது வந்து ஐஆர்டிஏ. ஐஆர்டிஏ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் டச் பண்ணிவிட்டு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைன் வந்து பார்த்தீங்கன்னா லாங் ட்ரெண்ட் லைன், ரொம்ப லாங் ட்ரெண்ட் லைன் இந்த ட்ரெண்ட் லைனு. இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஹைட்டில் போனால் இங்கே டச் ஆகிட்டு தான் கீழே வந்துகிட்டு இருக்குது. ஆமாம், இந்த சப்போர்ட்டுக்கு மறுபடியும் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணால் தான் இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா அப் ட்ரெண்டு. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைட் வே தான் இந்த ஸ்டாக்கு. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸ்டாக் மார்க்கெட்டு வந்து ஹை ரிஸ்க்கு, எப்போதுமே நான் சொல்கிறது தான். இந்த வீடியோவில் நிறைய முக்கியமான தகவல் நம்ம பார்த்துருக்கோம் நண்பர்களே. இந்த தகவல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது நம்ம லார்ஜ் கேப் ஸ்டாக் வந்து பார்த்துருவோம். ரெண்டு ஸ்டாக் ஐடிசி. ஐடிசி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. நம்ம டிஸ்கஸ் பண்ணுற ஸ்டாக்கு முக்கியமான ஒரு சப்போர்ட்டில் தான் இன்றைக்கி டச் ஆகி நிற்கிது ஐடிசி. அடுத்த சப்போர்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஐடிசி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. இந்த ரேஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரேஞ்சு தான் ஐடிசிக்கு. ஆமாம், ஐடிசி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிவைண்ட் கொடுக்குற ஸ்டாக் தான் எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது டாடா மோட்டார் பேசஞ்சர் வெஹிக்கிள், நம்ம அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணுற ஸ்டாக்கும் இதுதான். டாடா மோட்டார் பேசஞ்சர் வெஹிக்கிள்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு டவுன் ட்ரெண்ட் தான் வந்துட்டு இருக்குது. மூணு நாலு நாளாக அப்படியே ஸ்லோவாக இறங்கிட்டு கொஞ்சம் ஏறுனுச்சு, க்ரீன் வந்த மாதிரி தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் வந்துட்டு இருக்குங்க. நல்லா ரொம்ப கேர்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அவசரப்பட்டு போயிட்டு மொத்த அமௌண்ட்டையும் போட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மார்க்கெட்டு சரியில்லாமல் இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தாரிஃப் போடணும்னு அமெரிக்கா சொன்னாலும் வந்து மார்க்கெட் தான் மார்க்கெட்டுக்கு ரொம்ப நெகட்டிவ் நியூஸ் ஆயிடுச்சு. அடுத்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது ஐடியில் மிட் கேப்பில் நியூ ஜெயின். நியூ ஜெயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான சப்போர்ட்டில் தான் இன்றைக்கி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி ரெண்டு பர்சன்டேஜ் மேலே நல்ல ஒரு டவுன் தான் இன்றைக்கி நியூ ஜெயின். எல்லா செக்டாருமே ஒரு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டவுன் தான். டாடா ஸ்டாக்கு எல்லா ஸ்டாக்குமே, நான் அதானி குரூப் ஸ்டாக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. நல்லா கவனமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே. இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் தாங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. என்னுடைய நாலேஜை மட்டும் தான் நான் ஷேர் பண்ணேன். எந்த ஒரு ஸ்டாக்கோ வாங்குறா இருந்தாலும் விற்கிறதாலும் நல்ல ஒரு செபி ரிஜிஸ்டர் அட்வைசரை கேட்டு முடிவு பண்ணிக்கோங்க. இன்னொரு அருமையான வீடியோ நம்ம சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.